Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Poorvika Appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
அப்போ ஷூட்டிங்கில் உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவ கோவமாக வரும்.
ஐயோ ஏன்
சிவாஜி அங்கிள் ரெண்டு பேர் தான் டார்லிங்குன்னு கூப்பிடுவார். என்ன திடீர்னு குண்டு சுப்பின்னுவார், இல்லைன்னா டார்லிங்குன்னுவார். உங்களையும் டார்லிங்குன்னு கூப்பிடுவார். ஆஹா, எனக்கு போட்டியா இன்னொரு டார்லிங்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அவார்ட் ஃபங்க்ஷன், அதில் வந்து இவர் இதுக்காக வந்திருக்கார், தில்லானா மோகனாம்பாள் அவார்டு வாங்குறதுக்காக வந்திருக்கார். நான் ஒரு மலையாள படத்துக்காக வேண்டி வந்திருக்கேன். திடீர்னு டார்லிங் டார்லிங் சொன்னாக்கா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. மறுநாள் காத்தால நான் ஷோர்னூரில் இருக்கணும் ஷூட்டிங். சாருக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. உடனே ஷூட்டிங்லாம் முடிஞ்ச உடனே பார்க்கணும் கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒன்றும் தப்பே பண்ணலையே, எதுக்கு இவர் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு போய் பார்த்தாக்கா உடனே அண்ணாவையும் கூப்பிடு அப்படின்னாரு. உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா? ஒரு பொண்ணை நீ கூட அழைச்சின்னு போகணுன்னாக்கா காரில் வந்து ராத்திரியில் போனாக்கா அது சேஃப்டியா? சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய செக்யூரிட்டி ஆட்கள் கிட்ட கன்னை கொடுத்து அனுப்பிவிட்டார். பாபு படத்தில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஜோவியலாக இருக்கும். அதாவது ரொம்ப சீரியஸ் சீனு. இவங்க வந்து சவுக்காரமாக நடிக்கணும். அவங்க அடித்தா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அனுபவம் இருக்கோ இல்லையோ தெரியல, நிஜமாவே அடிப்பாங்க. நயன்தாரா நயன்தாரா அதுக்கு முன்னாடி சிம்ரன்.
லேடிஸில் ஓகே.
அது எனக்கு வந்து உடம்ப வச்சுக்கிருக்க ஒரு இது. அப்புறம் சொந்த வாழ்க்கையை இதில் கலக்காமல் என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணிட்டு.
ரஜினி சார் ஒரு கதை சொன்னார், காக்கா வந்து கழுகை பார்த்து கழுகு மாதிரியே வந்து பறக்க ட்ரை பண்ணும், ஆனால் கழுகு எதுவுமே கவலைப்படாமல் ஹைட்டாக பறந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ
ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் அவர் work speaks about us.
correct. சீரியலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கச்ச இன்னைக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், மறுநாள் காத்தால அந்த பொண்ணு இதே ஏரியாவில் தான் இருந்தான்னு நினைக்கிறேன், பண்ணிட்டு இருக்கா, ஹேங் பண்ணினுட்டா. அது ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம்.
அக்கா, எல்லார் வாழ்க்கையிலுமே பல பேர் கூட நம்ம நடித்தாலும் எம்ஜிஆர் அங்கிள் கூட ஒர்க் பண்ணதை மட்டும் யாராலையுமே வந்து மறக்க முடியாது.
ம்
ஏன்னா அப்படி ஒரு இம்பேக்ட். நிறைய படம் அவர் கூட பண்ணலன்னா கூட அந்த ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணவங்களுக்கு கூட அது வந்து பெரிய இம்பேக்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்ததுக்கா அந்த அனுபவம்?
எனக்கு வந்து நிறைய விஷயங்களில் அந்த அனுபவம் கிடச்சிருக்கு. முக்கியமாக சொல்லணுன்னாக்கா, முக்கியமாக சில விஷயங்கள் சொல்லணுன்னாக்கா, முதல் முதல்ல வந்து நான் ஒன் ஒன் ஃபைவ் ரகசிய police one one five act பண்ணுறச்ச சாதாரணமாக ஷூட்டிங்கில் வந்து
One one five பந்துலு அங்கிள் தான் இல்லையா டைரக்ஷன்? பிஆர் பந்துலு அங்கிளா?
அந்த ஷூட்டிங் வந்து லேட் ஆகிடுது முடியறதுக்கு. நமக்கு தான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் போனாக்கா உடனே நிச்சயம் உங்களுக்கு ட்ரெயினில் அனுப்பிடுவேம்பாங்க. ட்ரெயின் டைம் முடிஞ்சதுனாக்கா ஃப்ளைட்டில் போயிடலான்னு சொல்லுவாங்க. மறுநாள் காத்தால நான் ஷோர்னூரில் இருக்கணும் ஷூட்டிங். அது அதுக்காக வேண்டி காரில் போகிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
இவர் சாருக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. உடனே ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்ச உடனே பார்க்கணும் கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒன்றும் தப்பே பண்ணலையே, எதுக்கு இவர் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு போய் பார்த்தாக்கா உடனே அண்ணாவையும் கூப்பிடு அப்படின்னாரு. அண்ணாவையும் கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நாளைக்கு எங்கே ஷூட்டிங் அப்படின்னு, ஷோர்னூரில் ஷூட்டிங் அப்படி. எப்படி போக போகிறீங்க? காரில் போக போகிறீங்க. உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா? ஒரு பொண்ணை நீ கூட அழைச்சின்னு போகணுன்னாக்கா காரில் வந்து ராத்திரியில் போனாக்கா அது சேஃப்டியா? சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய செக்யூரிட்டி ஆட்கள் கிட்ட கன்னை கொடுத்து அனுப்பிவிட்டார். வெளியில் மி முன்னாடி சீட்டில் அந்த ஆள் உட்காந்துருக்கணும், நாங்கள் அண்ணாவும் நானும் பின்னாடி உட்காந்துருக்கோம், அந்த மாதிரி தான் போகணும்னு சொல்லி.
பின்னாடி இருக்கணும்.
அதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட் என்னன்னாக்கா, இதில் டெல்லியில் வந்து அவார்டு ஃபங்க்ஷன் அந்த வருஷம் வந்து என்னையும் இவங்களையும் இவரையும் கூப்பிட்டுருந்தாங்க, கமலஹாசனையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து ரெண்டு ஷூட்டிங் அட்டன் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து குருங்கிற படத்தில் என்னை வந்து பிரிட்டிஷ்காரங்க டார்ச்சர் பண்ணுவாங்க, போலீஸ்காரங்க, இது ஐஸ் மேலே படுக்க வச்சு டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாவது ஷூட்டிங்னா இவர் எம்ஜிஆர் சார் கூட ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் ஐஸ் ஃபுல்லாக அது அது என்னாச்சு, எனக்கு நல்ல ஃப்ளம் ஃபார்ம் ஆகி இருமல் தும்மல் ஜல இது ஜுரம் அதெல்லாம் வந்துருந்தது.
ஸோ ரெண்டுமே குளிர். ஆ.
நான் மேக்கப் ரூமில் பேசிட்டு இருந்தேன், இதோட நான் வந்து டெல்லிக்கு போயாகணும், நீ போனேன்னா நிச்சயம் நிமோனியா உனக்கு வந்துடும், அதனால நீ பெட்டர் போகாதேன்னு சொன்னார்.
ம்.
ஆனால் நான் ஒத்துன்னு நான் எப்படி போகாமல் இருக்க முடியும்? அதை இவர் வந்து மலையாள ஷூட்டிங்கில் போய் கமல்ஹாசன் வர முடியாமல் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் ரெண்டு பேர் போனோம், ரெண்டு பேரும் போகலன்னு நல்லா இருக்குது, நான் நிச்சயம் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்காக வேண்டி இது பாக்ஸ் எல்லாம் அடுக்கிண்டு எடுத்துகிட்டு போயாச்சு. ஷூட்டிங் முடிஞ்ச உடனே புறப்படலான்னு பார்த்தாக்கா பாக்ஸ் எல்லாம் இல்லை. நான் எடுத்துன்னு போன பாக்ஸ்லாம் எங்கேன்னாக்கா சின்னவர் ரூமில் இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
என்ன போய் கேட்டாக்க, என்ன நினச்சிட்டு இருக்கேன், இந்த மாதிரி உடம்போட நீ போய் படுத்துட்டேன்னா உனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு ஜாலியாக வந்து ட்ரீட்மெண்ட் நடக்கும், எல்லாம் நடக்கும், ஆனால் ப்ரொடியூசர் சஃபர் பண்ணுவாங்க, அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை போகக்கூடாது.
ஆ. ம். ம். கேன்சல் பண்ணி விட்டாரு.
அதாவது நாம் சொல்லலைன்னாலும் தானே தெரிஞ்சுட்டு ஹெல்ப் பண்ணுற ஒரு டெண்டன்சி அவருக்கு.
இல்லை இல்லை, வெரி ட்ரூ,
அது மட்டும் இல்லை, இன்னொரு இது என்னன்னாக்கா, இது ஊருக்கு உழைப்பவன் ஷூட்டிங் முடிஞ்சு முடிகிற தருவாயில் எல்லார் ஷா ஆர்டிஸ்டையும் கூப்பிட்டு கேட்குறார், உங்களுக்கெல்லாம் பணம் எல்லாம் வந்துட்டா, செட்டில்மெண்ட் ஆகிடுதா அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன கேட்டப்போ இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏன்னாக்கா அந்த வீனஸ் பிக்சர்ஸ் தான் எடுத்தாங்க ஊருக்கு உழைப்பவன் படம். அவங்க தான் என்னுடைய சொந்த பணம் ஒன்று அவளுக்கு நிற்கிற அவளேன்னு ஒன்று எடுத்திருந்தேன். அதுக்கு அவங்க தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் கொடுக்க வேண்டிய பாக்கிக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுன்னு அவங்க பிளான் போட்டுருந்துருக்காங்க. அது அதனால் அவங்க செட்டில் பண்ணலன்னு சொன்னேன். உடனே அது வந்து இங்கே கொண்டாந்து செட்டில் பண்ணுன்னா அவர் எதுக்கவே வச்சு செட்டில் பண்ண வச்சார். அது வேற, இது வேற, இது என் படத்தில் ஒர்க் பண்ணது, இந்த பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி.
very true.
இதெல்லாம் வந்து நம்ம கேட்காமலேயே
இல்லை இல்லைக்கா, இது வந்து நீங்களாவது ஒரு ஹீரோயின், உங்களுக்கு அவர் செஞ்சுருக்காரு. நம் நாடு படத்தில் நானும் ஸ்ரீதேவிலாம் குழந்தை ஆர்டிஸ்ட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்களை கூப்பிட்டு எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மா ஸ்ரீதேவி அம்மா கிட்ட இப்படி ஆக்ஷனில் தூரமாக உட்காந்துருக்காரு.
அப்படின்னு கையில் காமிக்க வந்துடுச்சா அப்படின்னு அவங்க அப்படின்னாங்க. அப்படின்னாரு. ஃப்ளைட் நடக்குது, ஃபைட் சீன் நடக்குது, கிளைமேக்ஸு. திடீர்னு அவரை செட்டில் காணோம். எங்கே எங்கே எங்கேன்னு தேடுறாங்க, காணோம். கார் ஏறி அவர் போயாச்சு. சின்னவர் போயிட்டாரு, சின்னவர் கிளம்பிட்டாரு, சின்னவர் கிளம்பிட்டாரு. என்ன ஆச்சு? ஐயோ யாரோ ஸ்டூடியோவில் பற்ற வச்சுட்டாங்கப்பா. யார் பற்ற வச்சாங்க? உடனே நாகிரெட்டியார் கூப்பிட்றா, ஐயா யாருக்காவது பாக்கி இருக்காப்பா, யார் யாருக்கு பாக்கி இருக்குப்பான்னு கூப்பிட்டு யார் யாருக்கு பாக்கி இருந்துச்சோ, ஆச்சிமாக்கு இருந்தது, நாகேஷ் அங்கிளுக்கு இருந்தது, எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு மூணு நாளைக்கு அப்புறம் திருப்பி திருப்பி உள்ளே வந்தோடனே திருப்பி எல்லாரையும் பார்த்தாரு. என்ன அப்படின்னாரு, எல்லாரும் இப்படின்னாங்க, தம்ஸ்அப்பு. அதுக்கப்புறம் ஷூட்டிங். அந்த ஒரு நல்ல மனசு வந்து நம்ம ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம நடித்தோமா நம்ம பணம் வந்து தான் போயிட்டே இருப்பாங்க. அது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
அதே மாதிரி அன்னைக்கு வந்து எனக்கு மட்டும் இல்லை, குமாரி பத்மினி அந்த அம்மாவுக்கும் அன்னைக்கு செட்டில் பண்ண வச்சார்.
ம் அப்புறம் சாப்பாடு விஷயம்லாம் கேட்கவே வேண்டாம். ஜானகி அம்மாவோட பழகிருக்கீங்களா?
ஐயோ, அவங்க எனக்கு அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என்ன ஒரு அம்மா மாதிரி ரொம்ப இதுவாக பாசத்தோடு பழகிறவங்க. நான் வந்து சில விஷயங்கள்லாம் சாப்பிட மாட்டேன். அதுக்காக இந்த இது கேம்பெயினிங் போயிருக்கச்சு பக்கத்தில் உட்காந்து வச்சு தானே உருட்டி உருட்டி கையில் போட்டு சாப்பிடு சாப்பிடு, எனக்கு ஒத்துக்காதுன்னு, ஒத்துக்குதா இல்லையா பார்க்கலாம் சாப்பிடு அப்படின்னு ஒரு அம்மா மாதிரி இது பண்ணுவாங்க.
சரி. அப்போ ஷூட்டிங்கில் உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவ கோவமாக வரும்.
ஐயோ, ஏன் எதுக்கு?
ஏன்னு சொல்லுங்கள், தெரியலையா?
ஆஹா.
சிவாஜி அங்கிள் ரெண்டு பேர் தான் டார்லிங்குன்னு கூப்பிடுவார். என்ன திடீர்னு குண்டு சுப்பின்னுவார், இல்லைன்னா டார்லிங்குன்னுவார். உங்களையும் டார்லிங்குன்னு கூப்பிடுவார். ஆஹா எனக்கு போட்டியா இன்னொரு டார்லிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருந்தது?
ஆமாம்.
எல்லாரும் கூட டார்லிங் டார்லிங்குன்னு கூப்பிடுவார்.
ஆராதனா தமிழ் சிவகாமியின் செல்வன் அந்த படத்துக்கு வந்து நான் இங்கே அட்டன் பண்ண வேண்டியது.
ம்
ஆனால் எனக்கு ஊட்டியில் வந்து அப்போ பெட்ரோல் கிடைக்கல. காரில் பெட்ரோல் கிடச்சி ஊற்றி கீழே வரத்துக்குள்ளே ட்ரெயின் என்னை விட்டுட்டு போயிடுது.
ஓ
அப்போல்லாம் உங்களுக்கு வந்து செல்ஃபோனும் கிடையாது.
ஆமாம்மா.
கோயம்புத்தூரில் வந்து அங்கேயும் ரெட் லைட் தான், ட்ரெயினுடைய எண்டு தான் ரெட் லைட் தான் பார்க்க முடிஞ்சது. அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு நான் வரத்துக்கு லேட் ஆகுதுன்ட்டு. அந்த இவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து சொல்லலையோ என்னமோ தெரியாது. இங்கே பிரசாத் ஸ்டுடியோவில் தான் வந்து மேக்கப் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்ருக்கேன். உடனே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னார், நீங்கள் வந்து சாரை பார்க்கணும், I am sorry அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே மேக்கப்போட காரை கூப்பிட்டு காரில் ஏறிட்டு நான் பாட்டின வீட்டுக்கு போயிட்டேன். அது நடந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அதில் வந்து இவர் இதுக்காக வந்திருக்கார், தில்லானா மோகனாம்பாள் அவார்டு வாங்குறதுக்காக வந்திருக்கார். நான் ஒரு மலையாள படத்துக்காக வேண்டி வந்திருக்கேன். திடீர்னு டார்லிங் டார்லிங் சொன்னாக்கா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது.
ம்
இவர் கோபத்தில் இருப்பார், பேச மாட்டார்னு நினச்சிருக்கேன். ஆனால் மறுபடியும் அதே டார்லிங் கூப்பிட்டு பேசினார்.
ம் ம்
Really he was so sweet.
அது என்னன்னா அவருக்கு ரொம்ப பங்க்சுவல் இல்லையாக்கா? எப்போவுமே செட்டுக்கு வந்து ஏழு மணினா ஆறு ஐம்பதுக்கெலாம் வரக்கூடிய ஒரு ஆள்.
ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக சொல்லாமல் விட்டுருப்பாங்க. சொல்லாமல் விட்டோன்னா அவருக்கு அது அப்செட் ஆகிருக்கும்.
ஆ
இவனுங்க உடனே கீ கொடுத்துருப்பாங்க. அதுதானே.
இதில் எல்லாம் பாபு படத்தில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஜோவியலாக இருக்கும். அதாவது ரொம்ப சீரியஸ் சீனு.
இவங்க வந்து சவுக்காரமாக நடிக்கணும். அவங்க அடித்தா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அனுபவம் இருக்கோ இல்லையோ தெரியல, நிஜமாவே அடிப்பாங்க.
சவுக்காரம்மா, பப்பிம்மா, ஏன் சிவாஜி அங்கிள் அவரும் தொம்மு தொம்முன்னு தான் கிடைக்கும். அவர்கிட்ட அடிக்கிற சீனார் தான் நிஜமாக தான் கிடைக்கும்.
அவர் வந்து தடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அடியெல்லாம் அவர் வாங்குவார். அந்த ஷார்ட் முடிஞ்ச உடனே சொல்லுவார், ஏய் உன் சம்பளம்லாம் எனக்கு கொடுத்துருவோம், அடியெல்லாம் நான் தான் வாங்கியிருக்கேன்.
அக்கா, நீங்கள் சினிமா இப்போல்லாம் பார்க்குறீங்களா இல்லை பார்க்குறத விட்டுட்டீங்களா?
ஐயையோ, சினிமா பார்க்கறது எப்படி விட முடியும்?
ம் ஸோ பார்க்குறீங்க.
அது நிச்சயமாக பார்ப்பேன்.
ஸோ அப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய கரண்ட்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்
நயன்தாரா, நயன்தாரா, அதுக்கு முன்னாடி சிம்ரன்.
லேடிஸில்? Ah ஓகே,
அது எனக்கு வந்து அவங்க வந்து உடம்ப வச்சுக்கிருக்க ஒரு இது, அப்புறம் சொந்த வாழ்க்கையை இதில் கலக்காமல் என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணிட்டு
very true, very true. அது வந்து உமன் எம்பவர்மெண்ட் என்னங்கிறத வந்து நல்லா புரிய வச்சாங்க எல்லாருக்கும்.
சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க இருக்கிறாங்களே, அது வந்து ரியலி ஒரு ஒரு அப்கமிங் ஸ்டாரும் அதை ஃபாலோ பண்ணணும். அவங்க அதை தெரிஞ்சுட்டு இது பண்ணணும். ஏன்னாக்கா நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கச்ச, சீரியலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கச்ச, இன்றைக்கி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், மறுநாள் காத்தால அந்த பொண்ணு இதே ஏரியாவில் தான் இருந்தான்னு நினைக்கிறேன், பண்ணிட்டு இருக்கா, ஹேங் பண்ணின்னு விட்டா.
ஓ,
அது ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் இது பண்ணுறவங்க அந்த அதில் வந்து இவ்வளோ பெரிய இதெல்லாம் நடந்தால் கூட அவங்க இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னாக்கா அந்த சேலஞ்ச் அண்டு கான்ஃபிடென்ஸ்.
எமோஷ்னலி டவுன் ஆகிடுறாங்க. இந்த வைராகியம். இல்லை, even I appreciate that very much. And எவ்வளோ அழகாக மோல்டாகி தனக்குன்னு ஒரு இடத்த வந்து இது பண்ணி கரெக்டாக படங்கள் சூஸ் பண்ணி இல்லைங்களா, பெரிய விஷயம்.
ஆ
யார் என்ன வேணாலும் சொல்லுங்கள், she is the ultimate queen right now, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ஆமாம், அப்போ சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நம்ம எதை செஞ்சாலும் ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டாக்கா ஒன்றும் நடக்காது.
ரஜினி சார் ரீசெண்ட்டு கழுகு கதை மாதிரி ரஜினி சார் ஒரு கதை சொன்னார். காக்கா வந்து கழுகை பார்த்து கழுகு மாதிரியே வந்து பறக்க ட்ரை பண்ணும், ஆனால் கழுகு எதுவுமே கவலைப்படாமல் ஹைட்டாக பறந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ
காக்கா வந்து ஒரு உயரத்துக்கு தான் பறக்க முடியும், அதுக்கு மேலே பறக்க முடியாது.
ஆ
அந்த மாதிரி யார் என்ன வேணாலும் பொல்லாப்பு சொல்லட்டும், அது ஓரளவுக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் அவர் work speaks about us இல்லைங்களா அப்படிங்கிறது.
correct கரெக்ட்.
ஜென்ஸில் யார் பிடிக்கும்க்கா?
ஜென்ஸில் அஃப்கோர்ஸ் ரஜினி, கமல், அப்புறம் இப்போ வந்து சிவகார்த்திகேயன், அப்புறம் விஜய் சேதுபதி.
ஓ, வெரி நைஸ். ஆ,
அவங்களுடைய இது தனுஷ் வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தனுஷ் ரொம்ப பிடிக்கும். Because அவரும் வந்து ஒரு செல்ஃப் மேட் மேன் தான்க்கா.
ஆமாம், அதாவது ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருந்த இதை மட மாற்றி அவர் பண்ணுற கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரு அதுக்கு உயிர் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்கிறார்.
ஆ, உடச்சி வெரி ட்ரூ. அண்ட் நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபேன்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர வர ஒவ்வொரு படமும் மெருகேற்றிக்கிட்டே போகுது அவருடைய படங்கள் எல்லாம், ஹிந்தியாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும். ஸோ ரொம்ப அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஹீரோனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பீட் அவுட் பண்ணி
ஆ அதுவும் சமயத்தில் வந்து வில்லனிஷ் ஹீரோவும் பண்ணுறார். ஒரு படத்தில் வந்து இவர் த தாலி எடுத்து கொடுக்கணும், இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர், ஆனால் இவரே போய் தாலி கட்டிடுவார்.
ம் ம்
அது ஒரு வில்லனிஷ் தனம் தானே.
ம்
இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் கூட நம்மால் அது வந்து ரசிக்க முடியுறது. இவங்களும் ரசிகர்களும் அதை.
And is a wonderful director ஆல்சோக்கா. அவர் நல்லாவும் டைரக்ட் பண்ணுறார்.
ஆஹா
அது ஒரு படம் ராஜ்கிரண் சாரோட டைரக்ட் பண்ணியிருந்தார், ரொம்ப அற்புதமாக இருந்தது.
ஓ ஐ சி.
இப்போ மறுபடியும் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாரு. படங்கள் நீங்கள் நடிக்கும்போது ரொம்ப ஏன்டா இந்த லைனுக்கு நான் வந்தேன் உங்களை தான் ஹர்ட் பண்ண விஷயம்?
நான் ஆக்சுவலி ஆரம்பித்தது வந்து ஹிந்தியில் தான்.
ஓ
இவர் எம்பி ராமன் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஜுவாலான்னு ஒரு படம் எடுத்தார்.
ம் ஓகே.
அதில் நானும் எல் விஜயலட்சுமியும், நான் வந்து கிருஷ்ணர், எல் விஜயலட்சுமி வந்து ராதை, நாங்கள் ரெண்டு பேரும்.
ஸோ டான்ஸில் நீங்கள் வந்தோடனே பார்த்தேன் அந்த கோபிகா ராதா கோபிகள் எல்லாம் ஆடுறது அந்த photo, such a beautiful picture அது, அதை பார்த்தேன் நான். ஸோ அதில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனீங்களா?
என்ன ஆமாம், அப்போ வந்து உங்களுக்கு ட்ரெயினில் போகிறது வந்து ரெண்டு நாள் ஆகும் பாம்பே போகிறது.
பாம்பே. ம்
அப்போ வந்து ஃப்ளைட்டெல்லாம் இவ்வளோ காமனாக இருக்குல்ல. அப்பா வந்து அப்போல்லாம் ஷூட்டிங்க்கு வருவார் ஆரம்ப டேஸில். அவருக்கு வர்றதுக்கு ரொம்ப கும்பகோணத்தில் பிஸ்னஸ் இருந்தது, அவருக்கு வர்றதுக்கு கஷ்டமாக இருந்தது. அதே சமயத்தில் I got the opportunity here. இவர் ஸ்ரீதர் சாருடைய படம் அது.
அங்கே யாருக்கு அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது?
இவங்க வைஜெயந்திகா வீட்டுக்கு வருவாங்க இவர் எம் வி ராமன்.
ஓகே ஓகே.
அவருடைய வீட்டு நவராத்திரியில் வந்து கொலு வச்சு ரொம்ப அழகாக கொண்டாடுவாங்க. அதில் நான் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்.
ஓ
அது மூலியமாக அவர் என்னை வந்து அதில் ஆக்ட் பண்ண வச்சார், அதில் ஒர்க் பண்ண வச்சார்.
very nice, very nice. அங்கேருந்து ஸ்ரீதர் அங்கிளும் உங்களை பார்த்து கூப்பிட்டு போனாங்களா?
இல்லை, ஸ்ரீதர் சார் வந்து நவீனன்னு ஒரு பத்திரிக்கைக்காரர். அவர் வந்து இவர் புதுமுகம் வேணும்னு தேடிட்டு இருக்கப்போ நான் டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டேஜில் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய ஃபோட்டோ கொண்டு போய் நவீனன் கொடுத்து இது பண்ணியிருக்கார். அவர் மூலியமாக அங்கே ஆக்ட் பண்ணேன்.
ஆனால் ஸ்ரீதர் அங்கிள் கூட இருக்கிற எல்லாருமே சரியான அரட்டை. கோபு சாராக இருக்கட்டும், சிவிஆர், அப்புறம் மாதவன் சார், எல்லாமே ஒரு கலகல டைப்பு தான் எல்லாருமே அந்த டீமே.
ஆமாம், இல்லை அவ அதாவது எஜுகேட்டட் எல்லாருமே.
ம்
அது அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு இந்த அப்போ வந்து நிறைய டைரக்டர் ஆகட்டும், இந்த க்ரூ பீப்புள் ஆகட்டும், அன்எஜுகேட்டட் பீப்புள் இருப்பாங்க. அவங்களோட ஒர்க் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய ஆட்டிடியூட், பேசுகிற வே ஆஃப் இது அதெல்லாம் கூட வேறு மாதிரி இருக்கும்.
பேசுறது கன்வேயிங் புரியுது. ம் கொஞ்சம் ரூடாக இருக்கும். ம் அக்கா சின்ன வயசில் எத்தனாவது வயசில் டான்ஸ் ஆரம்பிச்சிங்க ஆடுறதுக்கு?
அப்படி சொல்லணுன்னாக்கா நாலு வயசு நாலு வயசில் ஜஸ்ட்டு ஆசைக்காக எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் அம்மாவுடைய அம்மா பாட்டியும் வீட்டில் ஆடுறதுக்காக ஒரு ஒரு இவங்க ஒரு லேடி தான் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க.
நாலு வயசு. ம்
ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப எகென்ஸ்டாக இருந்தாங்க. அப்போ ஒரே வார்த்தை அப்பா சொன்னார், ராஜராஜசோழன் தன் பொண்ணையே ஆட வச்சா நான் ஆட வச்சா என்ன ஆட வைப்பேன் அப்படின்னு. அவர் நினச்சா செய்வார். அப்புறம் வந்து என்னுடைய சின்ன வயசுலேருந்தே வந்து எழுதுகிற பழக்கம் ரொம்ப இருந்தது. கதை எழுதுவேன். என்னுடைய கதைகள்லாம் எப்படின்னாக்கா, ஒரு பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போவா, ஓடுற ட்ரெயினில் போய் ஏறுவா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தெரியாது,
உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை எழுதிக்கிட்டே இருந்திருக்கீங்க போல இருக்குல்ல.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய உங்களுக்கே தெரியுமே, இது டிவிக்கு வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணேன். அந்த ப்ரோக்ராமில் வந்து கதை, டயலாக் எல்லாமே நான் தான் எழுதுனது.
Very nice. இல்லைக்கா, அப்படி தான் ஆக்கியபை பண்ணிக்கணும் நம்மளை. ஆக்கியபை பண்ணலன்னா I definitely believe idle brain is a devil's workshop. நான் எப்போவுமே என்னுடைய டிவியில் கூட எல்லாருக்குமே சொல்லுவேன், ஐடியலாக உட்காராதீங்க, ஏதாவது பண்ணிகிட்டே இருங்க, மைண்ட் ஆக்கியபைடாக வைங்க.
நிச்சயமா
அப்போ நமக்கு அந்த முதுமை தெரியாது, நமக்கு வந்து ஒரு லோன்லினஸ் தெரியாது, நம்ம ஏதோ ஒரு ஒர்க்கு.
இல்லை, எனக்கு வந்து இந்த மாதிரி ம அரட்டை அடிச்சோ இல்லை மற்றவங்கள பற்றி கேட்டோ எனக்கு பழக்கம் கிடையாது. சும்மா இருக்கச்சே ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து எழுதுகிற பழக்கம் இருக்கிறதுனால என்னால் அது செய்ய முடியும். இது யூடியூப் சேனல் டான்ஸு பற்றி ஆரம்பித்தது அம்மாவுடைய லாஸ்ட் டேஸாக இருந்ததுனால டாக்டர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணாங்க, வெளியாட்கள் யாரும் வரக்கூடாதுன்னு. ஷூட்டுன்னு வச்சாக்கா ஒரு ரெண்டு மூணு பேராவது வர வேண்டியிருக்குமே, அதனால அது நிறுத்தினது அப்படியே நின்று போச்சு. அப்புறம் இப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஏன் நீங்கள் இது பண்ண மாட்டேங்கிறீங்க, கண்டினியூ பண்ண மாட்டேங்க.
ஆரம்பிங்களேங்க்கா, கண்டினியூ பண்ணுங்கக்கா.
அதான் என் அதாவது அந்த புக்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்க புக்ஸ் எல்லாம் தொட்டாலே அப்படியே உடையுது.
ஊதுறது ஓகே.
இதை நான் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. அந்த விஷயங்கள்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சாக்கா வருங்காலத்தில் அது யாராவது ரிசர்ச் பண்ணுறதுக்கோ.
அக்கா நான் எப்போ கேள்விப்பட்டேன்க்கா, இந்த மாதிரி ரொம்ப ஓல்டு டாக்குமெண்ட்லாம் சேவ் பண்ணுறது இப்போ ஒரு கம்பெனி வந்திருக்காங்க. நான் என்னன்னு செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் அதை.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Poorvika appliances இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.